வாங்க, நான் சுகருக்கு ஒரு வீட்லேயே பவுட்ரு செஞ்சு காட்ட போகிறேங்க. பார்க்கலாம் வாங்க அளவு என்னென்னு. நான் 200 கிராம் வெந்தயம் எடுத்திருக்கேன். அப்புறம் வர கொத்தமல்லி அதுவும் 200 கிராம் எடுத்திருக்கேங்க. பட்டை 30 கிராம் எடுத்திருக்கேங்க. நெல்லி முளி, இது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், இல்லை நீங்களே மலை நெல்லிக்காய் வாங்கி பெரிய நெல்லிக்காய் வாங்கி வீட்லேயே நீங்களே காய வச்சுக்கலாங்க. இது ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேங்க. நெல்லி முளி 50 கிராம் நான் எடுத்திருக்கேன். கொட்டையோடவே போடலாம், ஒன்றும் ஆகாது. அதோட கருவேப்பிலை தழை வந்து நான் ஒரு கைப்பிடி 6 கைப்பிடி எடுத்துருக்குங்க. வெந்தயம் 200 கிராம், கொத்தமல்லி 200 கிராம், நெல்லி முளி 50 கிராம், பட்டை 30 கிராம். இது 6 கைப்பிடி அளவு எடுத்துருக்குங்க. எனக்கு இந்த பவுட்ரு ஃபுல்லுமே இது எல்லாம் சேர்த்து அரைச்சாவே எனக்கு ஒரு மாதத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. இதெல்லாம் இப்போ எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் இது எல்லாமே ஏற்கனவே வெயிலில் காய வச்சுருக்கேங்க. அதனால் லைட்டாக வறுத்தாவே போதும். வெயிலில் காய வைக்கலன்னா நீங்கள் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வறுத்தது எல்லாத்தையும் பொடி பண்ணிட்டேங்க. மிக்சியில் போட்டு பொடி பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போது இது சுகருக்கு சாப்பிட்லாங்க. 300 400 இருந்தாலும் நீங்கள் 3 நேரமும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. பச்சை தண்ணிலையும் கலந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. இல்லையா வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஸ்பூன் அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. தண்ணி குடிச்சிக்கோங்க. உங்களுக்கு 400லேருந்து 300 200 இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு நேரத்துக்கு குறைச்சிட்டு காலையிலையும் நைட்டு மட்டும் ஒவ்வொரு ஸ்பூன் இதில் தண்ணியில் கலந்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த பவுட்ரை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சுகரோட அளவு கண்ட்ரோல் ஆகிடுங்க. இந்த மாதிரி நைஸாக நல்லா ஜல்லடையில் ஜலிச்சு வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு பொடி பண்ணதும் ஜலிச்சு வச்சுக்கோங்க. அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட்றப்போ கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஜலிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மரமரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக பவுடராக இருக்குங்க. இதை 3 நேரமும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. 300 400 இருந்துச்சுன்னா குறைஞ்சதுக்கப்புறமா 2 நேரம் சாப்பிட்டாவே போதுங்க.
அப்புறம் இன்னும் லெவல் குறைஞ்சதுன்னா ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. இதோட என்னோடய சேனலில் காட்டு யானை அரிசி எப்படி நான் சமைச்சி செய்கிறதுன்னு போட்டிருக்கேங்க. அதை வந்து காலையிலையும் மதியம் சாப்பிட்டுக்கோங்க. நைட்டு வந்து கோதுமை சப்பாத்தியோ இல்லை ராகி தோசையோ இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் கண்ட்ரோலாக இருக்குங்க. இந்த பவுடரை சாப்பிட்டுக்கிட்டே காட்டு யானை அரிசியும் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க ரெண்டு நேரத்துக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் சுகர் கண்ட்ரோல் ஆகிடுச்சா என்னன்னு கமெண்ட்டில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.